ஜெயிலர் 2 பற்றி வந்து அப்டேட் சொல்ல சொல்லி நம்மளுடைய தலைவருடைய ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். படத்துடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த காரியத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தியுடைய படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போக போகிறாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரும் கமல் சாரும் இணைந்து ஒரு படம் வந்து பண்ண போகிறாங்க. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன் தான் இயக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. அதுக்கான ப்ரொமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்குள்ளேயே ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் வேறு லெவலில் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ ஜெயிலர் 2 அப்டேட்டோட சேர்ந்து இந்த அப்டேட் எல்லாமே பயங்கரமான எதிர்பார்ப்பு வந்து ரசிகர் மத்தியில் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கூட மிகையில்லை. அதே மாதிரி ஜெயிலர் 2 திரைப்படத்தில் வந்து ஷாருக் கான் வந்து 15 நிமிஷம் சீக்வன்ஸ் வந்து நடிக்கிறாரு. ஏற்கனவே ஷாருக் கான் அவர்கள் ஒரே வருஷத்தில் வந்து 2000 கோடி பட்ஜெட் படத்தை 1000 கோடி கலெக்ஷன் பண்ண படத்தை கொடுத்துட்டு வேறு லெவல் வந்து மார்க்கெட்டில் இருக்கிற ஷாருக் கான் அவர்களுடைய இன்க்ளூஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஹிந்தி மார்க்கெட்டில் வந்து தமிழ் சினிமாவுடைய மார்க்கெட்டை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் வந்து கிறுக்குத்தனமாக வந்து கமெண்ட் போட்டிருப்பாங்க, ஏன்னா எல்லா ஸ்டாரையும் தூக்கிட்டு வந்து படம் போட்டால் தான் வந்து படம் பண்ண முடியுமா, ஏன் நம்ம தனிப்பட்ட ஸ்டார் வச்சே வந்து ஹிட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னா அப்படிப்பட்ட படங்களை நீங்கள் பார்க்குறதே கிடையாது. ஒரு நல்ல திரைப்படம் வந்துச்சு, இப்போ வந்து காந்தாரா மாதிரி ஒரு படமோ இல்லை வந்து KGF 1 மாதிரி ஒரு படம் வந்துச்சுன்னா உடனே தூக்கி நிறுத்திடுவோமா? நம்ம அந்த ஒரு ஆர்டிஸ்ட்டை மட்டுமே நம்பி அப்படியே படத்தை தூக்கி நிறுத்திடுவோமா? ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே சேர்ந்து ஒரு புது ஒரு கல்ச்சரை ஒரு கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது 80s 90ஸ்ல எல்லாம் நம்ம வந்து கொண்டாடி தீர்த்த ஒவ்வொரு பெரிய பெரிய ஸ்டாரும், நம்முடைய ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், மோகன்லால் சாரு, மம்முட்டி சாரு, அதுக்கப்புறமேட்டு நம்ம பாலையா, அதுக்கப்புறமேட்டு மோகன் பாபு, இவங்களாம் இருக்காங்களே, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அந்த அதாவது அந்த ஜென்ரேஷன் ஆர்டிஸ்ட் 70ஸ்லேருந்து உள்ளுக்குள்ளே வந்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய மல்டி ஸ்டாரிங்கை வந்து பண்ணி நாங்கள் வந்து படம் பண்ணுறது, நம்ம படம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே சேர்ந்து படம் பண்ணால் தான் எல்லா இண்டஸ்ட்ரியுமே வளரும் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் வந்து இன்னும் கூட குறுகிய மனப்பான்மையில் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இந்த சண்டை போடுறவன், இந்த வயிறு எறிகிற ரசிகர் கூட்டம்லாம் என்ன மாதிரி ரசிகர் கூட்டம்னா, அவங்களுடைய தலைவர் இருக்காங்கல்ல, யார் வந்து இந்த மாதிரி ரசிகர் கூட்டம்லாம் அந்த வயிறு எறிகிற ரசிகர் கூட்டம் இருக்காங்கல்ல, அவங்க கூப்பிட்டா கூட இந்த பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து நடிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் தான் போட முடியும். ஆனால் ரஜினி சார் படத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிட்டாலும் எல்லாரும் வந்து நடிக்க தயாராக இருக்காங்க அப்படின்னா ரஜினி சார் அவ்வளவு தூரம் வந்து நட்பு ரீதியாக அவங்க எல்லாத்துக்கிட்டையும் இணைஞ்சிருக்கார். அரசியல் ரீதியாகவும் பெரிய லெவலில் இருக்கிறாப்புல, அதே மாதிரி வந்து சினிமா லெவல்லையும் பெரிய லெவலில் இருக்கனால அவர் மேலே எல்லாரும் பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. எல்லாருமே தலைவரோட ஃபேனாக இருந்து வந்தவங்க. ஸோ அந்த ஃபேன்ஸ் கூட படம் பண்ணுறதுக்கு அவர் எந்த வித சலனமும் இல்லாமல் படம் பண்ணுறார். பல ஆர்டிஸ்ட்டை உள்ளுக்குள்ளே கொண்டு வரார், நம்மளுடைய மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வரார். ஷாருக் கான் சார் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த படம் பண்ண போகிறாருன்னா அந்த படம் தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அவருக்கு ஜவான் திரைப்படம்லாம் பெரிய அளவுக்கு கலெக்ஷன் வந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பெரிய, அதாவது அவர் அங்கே ஹிந்தியில் பார்க்குற பெரிய கலெக்ஷன் இங்கே பார்க்க முடியல. நேரடியாக வந்து அவர் டப்பிங் பண்ணி ஒரு படம் வந்து அதை பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மக்கள் கொண்டாட முடியாது, அவ்வளோ பெரிய கலெக்ஷன் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த படம் ஜெயிலர் 2 மாதிரியான படங்களில் நடிக்கும்போது அவருக்குடைய மார்க்கெட் இன்னும் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஷாருக் கான் பயங்கரமான பிஸ்னஸ் மேன். ஒரு சின்ன ஒரு துரும்பு கிடைச்சா கூட அதை வச்சு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ண முடியும்னு அவர் தெரிஞ்சவர். ஸோ சினிமாவில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் போது, ஏற்கனவே கமல் சார் கூட வந்து ஹேராம் படத்தில் அவர் நடிச்சிருக்காப்புல, ஒரு முழு நீல படத்துலேயே வந்து நடிச்சு முழுமையான ஒரு படத்துலேயே வந்து நடிச்சிருக்காப்புல. அந்த படத்தில் நடித்தவர் ரஜினி சார் கூட இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும் போது நடிக்க மாட்டாரா? ப்ளஸ் வந்து ராவன் அப்படின்னு ஒரு படம் பண்ணாப்புல, அந்த படத்தில் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து ஒரு சீக்வன்ஸ் வந்து நடிச்சு கொடுத்தாரு. அப்படிங்கும்போது அந்த நன்றியும் வந்து அவர் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக அவர் வந்து ரெடியாக இருக்காப்புல. ஸோ என்னென்னா அதையெல்லாம் பாசிட்டிவான இடத்துல நோக்கி வந்து நம்ம பார்க்கணுமே தவிர இது ஒரு நெகட்டிவான ஒரு இம்பேக்டில் பார்க்கறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ ஜெயிலர் 2 அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் நெல்சன் அவர்கள் பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுறாங்க. நம்ம யோகி பாபு அவர்கள் இந்த படத்தை பற்றி பேசும்போதும் சரி, அதே மாதிரி அந்த படத்து சம்மந்தமாக வந்து நெல்சன் அவர்கள் இன்னும் முழுமையாக பேச ஆரம்பிக்கலை. ஆனால் அது உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் பேசின விஷயங்களை கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இடங்கள் இருக்குது. புதுசாக ஒரு அந்த சின்ன பையன் அந்த ரித்விகா அந்த பையன் நடிச்சிட்டு இருந்தான். இப்போ வந்து அந்த பேரன் கேரக்டர் வந்து கொஞ்சம் பெரிய பையன் நடிக்கிறான் போல இருக்குது. அந்த பையன் வந்து அப்போது கதை வந்து இன்னும் ஒரு 4-5 வருஷம் தள்ளி போய் வந்து கதை வருது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ என்ன மாதிரியான கதையம்சமாக இருக்கும். ரம்யா கிருஷ்ணன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படையப்பாவுடைய வெற்றிக்கு பிறகு, ரீ ரிலீஸ் வெற்றிக்கு பிறகு வந்து மறுபடியும் அவங்களை ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த சந்தோஷம், நீலாம்பரி படையப்பன் ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்க்குற அந்த சந்தோஷம், இது எல்லாமே பயங்கரமான என்ன சொல்கிறது எக்ஸ்பெக்டேஷனோட நான் வந்து காத்துட்ருக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் என்ன தோணுதுங்கிறது வந்து தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம், பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் அஃபிஷியலான அப்டேட் வரும்போதெல்லாம் நிறைய பேசுவோம். ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து இணைகின்ற ஒரு ஃபீல் குட் மூவியாக பண்ணணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. பயங்கர டோஸான ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் எல்லாருமே ஜனரஞ்சகமாக பார்க்குற படமாக இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க எதிர்பார்த்து தான் படம் பண்ண போகிறாங்களா. ஸோ அதுக்கு வந்து நெல்சனுடைய அந்த காமெடி கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி வந்து நம்பி அவங்க வந்து கொடுத்துருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ அதை பற்றி அஃபிஷியலான அப்டேட்டு அந்த ப்ரொமோ வீடியோ பார்க்கறதுக்காக நான் ரொம்ப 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 ஆர்வமாக காத்துட்ருக்கிறேன். நம்ம அனிருத் தான் அதுக்கு மியூசிக் போட போகிறாராம். ஸோ அதனால் அது என்ன லெவலில் இருக்கும், என்ன மாதிரியான சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு விஷயங்களும். ஸோ அதை பற்றி தனி வீடியோவே ஒன்று போடலாம், இருக்கட்டும். ஆனால் இதில் கொஞ்சம் சின்ன அப்டேட்டாக கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இதை தவிர்த்து என்னென்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத பொறுத்து இந்த பார்த்துட்டு மறுபடியும் பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க, நிறைய பேசுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.